வால் போஸ்ட்டில் இது வரைக்கும் அவங்க போட்டுக்கிட்டு இருந்தது எதன்னு சொன்னால் நம்ம எல்லாம் படிச்சிருப்போம் பிஸ்மில்லா இரு ரஹமான் இரு ரஹிம்னு சொல்லி அளவட்ட அல்லாஹாலும் நிகரற்ற அன்பு உடையவனும் ஆயி அல்லாஹவின் இவங்க புதுசாக பொண்ண ஆரம்பித்தாங்க என்ன எழுதுறது இறைவனின் இறைவனின் திரு ஒரு புதுசாக கொண்டாங்க அன்னை ஆரம்பிச்ச உடனே தம்பி எல்லாம் அந்த வழியில் போனானுங்க இப்போ தம்பி எல்லாம் ஆரம்பித்து அண்ணனும் சேர்ந்து கொஞ்சம் ஃபார்வர்டாக போய் கருத்தரின் பெயராலனு ஆரம்பிச்சிருக்கானு கருத்தரண்ட தெரியுமா கருத்தரின் பெயரால் கருத்தரின் திருப்பெயரால் கருத்தரண்ட யாரு நம்முடைய கிறிஸ்தவ சகோதரர் இருக்கிறாங்க அவங்க கொள்கை அவங்களுக்கு அவங்கள்ட்ட இருக்கிற நான் கொள்கை சொல்றேன் இறை கொள்கை எடுக்கும் பொழுது அவங்களிடத்துல கடவுள் என்பது கூட்டு கொள்கை ஒன்னு பிதா இன்னொன்னு மரியா இன்னொன்னு ஜீசஸ் இந்த மூன்றையும் சேர்த்து தான் அவங்க இறை கொள்கையாக வகுத்து வச்சிருக்கிறாங்க இஸ்லாத்துக்கு அதுக்கு கொஞ்சமும் உடன்படாத கொள்கை அது இஸ்லாத்துடைய இறை கொள்கை குலு அல்லாவில் இருக்குது குலு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் எளித் வலம் யூலத் மிக அழகான விளக்கத்தை திருமறை நமக்கு தந்திருக்கு கிறிஸ்தவுடைய கொள்கையில் இருக்கிறாங்க இருந்துட்டு போகிறாங்க அது வேற விஷயம் இப்போ அந்த கொள்கையில் கிறிஸ்தவர்கள் கருத்தர் என்று கர்த்தர் என்ற பெயரை பயன்படுத்தி தன்னுடைய இந்த மூன்றிலே ஒரு பிதா கூடிய கூடிய அந்த இறைவனை குறிப்பு படுத்துறதுக்காக வேண்டி கருத்தர் கருத்தர் எழுதுவார்கள் இப்போ இவர் ஆரம்பிச்சிருக்கிறார் நான் நினைக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமா நான் முதவே சொல்லிட்டேன் இஸ்லாத்திய வட்டத்தில் இல்லைன்ட்டு கொஞ்சம் அங்கே போறாரோ என்றமோ எனக்கு கிறிஸ்தவ சமுதாயம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறட்டும் அல்லது சங்கடப்பட்டுக்கட்டும் சனிய இங்கே வருதேன்ட்டு நான் வேறு என்ன காரணம் கருத்தரின் திரு கருத்தரின் திருப்பெயரால் நான் கூட நினச்சேன் எவனோ டிஎன்டிஎஞ்சுக்காரன் விளக்கம் இல்லாத எழுதியிருப்பான் அண்ணன் எதுக்காவது மறுப்பு கொடுப்பாரு ஏதா எதையாவது மறுத்து பேசட்டுமே அப்படியாவது இருக்குமோ அப்படி ஒரு நப்பாசை இல்ல தப்பு ஆசை அது மாதிரி நினைச்சு பார்த்தேன் கடைசியாக எனக்கு ஒருத்தன் வீடியோ அனுப்பிச்சிருக்கிறான் அண்ணனே வரவேற்கு பேசுகிறாரு மாத்துறீங்க அப்படின்னு கேட்டு கர்த்தரின் திருப்பெயரால் மாதிரி வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க நாங்க மொழிபெயர்த்து சொல்வத இடத்துல மொழிபெயர்த்து சொல்லலாங்கிற கொள்கையில உள்ளவங்க ஜும்மாவில் அரபில தான் பேசணும்னு நாங்க சொல்ல மாட்டோம் ரசூல்லா பேச அரபில புத்தம் எங்க கொள்கை என்னன்னு உங்களுக்கு தெரியும் அதனால நாங்க பிஸ்மில்லான்னு இருந்தா நாங்க அல்லாவின் திருப்பெயரால் போடலாம் என்பதை நாங்க கொள்கையில உள்ளவங்க எங்க கொள்கை மாத்தமா தான் நீங்க கேட்கணும் இறைவனின் பெயரால் போடலாம் கர்த்தன் படைத்தவன் கருத்தர்னா சிருஷ்டி கருத்தாங்கிறீங்கல்ல பாதுகாப்பவன் படைப்பவன் அதை அர்த்தத்தில் நாங்கள் போடுவோம் எங்கே கொழுகை உன் கொழுகை தெரிஞ்சு இல்லையா எங்கே போகிறான்னு தெரிஞ்சு வச்சில காட்டி கொடுத்துட்டியா இல்லையா கருத்தர் அர்த்தத்தை வச்சால் யோசிக்கிறது அல்லாஹ் ரசுலுன்னு சொன்னது ஊருக்கெல்லாம் சொல்லி போட்டு கருத்தரின் பெயர்லான்னு போட்டு கருத்தருந்தா படைத்தவன் அர்த்தம் வச்சு நீ இத சரி காட்டுறதுன்னா நாளைக்கு சொல்லுவ முருகனின் பெயரால் ஏண்டா முருகண்டா அழகன் அர்த்தம் அல்லாவுக்கு பேரு ஜமீல் இருக்குது அழகன் நாளைக்கு ஆரம்பிப்ப முருகா கந்தா கதிர்வேளா ஆரம்பிச்சிரு உன்னைய முழுக்க புரிஞ்சுக்கிடுவாங்க ஜனங்க ஆரம்பிச்சிரு கந்தண்டா மனமிக்கவன் சொல்லு முருகண்டா அழகன் நம்ம தமிழ் ஆண்டவங்க திருமலையில் பழனியில் உட்கார்ந்துருக்கிறல்ல போய் அங்கேயாவது உட்கார வச்சிருவோம் சேத்து முருகாடு இன்னும் கொஞ்சம் மேலே கூட போவேன் வடநாட்டு ஆண்ட விட்டு போய் சிவண்டு வா சிவண்டா ஜீவண்ட அர்த்தம் ஜீவண்டம் ஹயாத்தை உடையவன் அல்லாவுடைய பேர் ஹையுன் இருக்குது அப்போ அல்லாவுக்கு சிவன் சொல்லலாம் ஜீவன் சொல்லலாம் அதனால இனிமேல் சிவசிவா ஆரம்பிச்சிருக்கு சிவசிவா கருத்தம் அழகா அல்லான் இருக்கிறதான்னு சொல்றத விட்டு போட்டு எங்கே போய் எங்க கொள்கை உங்களுக்கு தெரியும் மொழிபெயர்த்து சொல்லுவோம் நாங்க எங்கே அப்துல் காதருக்கும் அம்மாவாசிங்க சம்பவப்படுத்துற மாதிரி குத்துபாவில் மொழிபெயர்ப்பு செய்யறாடா பயான் செய்யற மக்களுக்கு விளங்குறா சொல்ற இங்க அல்லாவுடைய பேரை கொண்டு சொல்லுன்னு ரசூலுல்லா சொல்ல நீ அந்த அல்லாவுக்கு கருத்தர்னு போட கந்தண்டு போட சிவண்டு போட அப்ப இந்த பூம் மாடு மாதிரி இந்த இளைஞர்கள் விளங்க வேணாம் இவ்வளவு தெளிவா சொல்றாரு இந்த மனிதன் போனா நாளைக்கு என்ன ஆகும் கருத்தர் நாளைக்கு முருகன் தான் அடுத்த நாள் சிவன் தான் ஆகுமா இல்லையா என்ன ஆச்சு இஸ்லாமிய கொள்கை அறிவு ரீதியை போதிக்கிறதுக்கு பெறா இடம்பொருள் ஏவல் பார்த்து வார்த்தையை பயன்படுத்தது இல்லையா எங்கேயுமே ஒருத்தன் ஆண்டு வைங்க உடனே வந்து அறிவு ரீதியாக